பிரான்சில் பிரபல ஆடை விற்பனை நிலையமான ஷீனிற்கு எதிராக அரசாங்கம் கடுமையான நடவடிக்கையை எடுத்துள்ளது. பிரபல சீன விற்பனை நிறுவனமான ஷின் பிரான்சில் சட்ட சிக்கலுக்கு முகம் கொடுத்துள்ள நிலையில் அது தொடர்பான வழக்கு எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி பாரிஸ் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. இந்நிலையில் ஷின் நீதிமன்றத்தின் ஆன்லைன் தளத்தை பிரான்சில் முற்றிலுமாக முடக்க வேண்டும் என்று பிரெஞ்சு அரசாங்கம் கோரிக்கை விடுத்தது. பிரபல ஆடைகளை விற்பனை செய்யும் ஷீன் தளத்தில் குழந்தைகளை பாலியல் ரீதியாக சித்தரிக்கும் பொம்மைகள் மற்றும் மிக ஆபத்தான பிரிவு ஏ ஆயுதங்கள் விற்பனை செய்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த பிரெஞ்சு பிரதமர் செபாஸ்டியன் லெகோர்னு நவம்பர் ஐந்தாம் தேதி ஷீன் நிறுவனத்திற்கு நாற்பத்தெட்டு மணி நேர கெடு விதித்தார். அந்த சட்டவிரோத பொருட்களை உடனடியாக நீக்க வேண்டும் என கடுமையாக உத்தரவிட்டார். பிரதமரின் உத்தரவுக்கு அமைய நவம்பர் ஏழாம் திகதிக்குள் ஷீன் அந்த பொருட்களை தனது தளத்திலிருந்து அகற்றியது. எனினும் பொருட்களை நீக்கிய பின்னரும் ஷீன் தளத்தை இடைநீக்கம் செய்யும் சட்ட நடவடிக்கையை கைவிடப் போவதில்லை என்று பிரதமர் லெகோர்னோ திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். ஷீன் நிறுவனத்தின் தொடர்ச்சியான மற்றும் பலகீனமான தவறுகளால் நாட்டின் பொது ஒழுங்கிற்கு கடுமையான பாதிப்பு ஏற்பட்டதாக பிரான்சின் உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. ஒருமுறை தவறு செய்து திருத்திக் கொண்டாலும் மீண்டும் மீண்டும் இதுபோல நடப்பதை அனுமதிக்க முடியாது என்பதில் பிரெஞ்சு அரசாங்கம் உறுதியாக உள்ளது. பிரான்சில் தனது முதல் நேரடி கடையை நவம்பர் ஐந்தாம் திகதி ஷீன் திறந்த சமயத்தில் இந்த மெகா ஊழல் வெடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இது ஷீன் நிறுவனத்திற்கு பெரும் பின்னடைவாக அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.